இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம். என்னுடைய இந்த ஆயர் பணிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த வாலிப வயதுல இருக்கும்போது நிறைய இந்த டிராக்ஸ் ஊழியம் நிறைய செய்வாங்க. எனக்கு ரொம்ப அது பிடிக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் ஆயரான பிறகு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா நான் நேரம் கிடைக்கும் போது திருச்சபையில இருக்கிறவங்களை வாலிப பிள்ளைகளை அழைத்து சென்று பொது இடங்களிலே இந்த மாதிரி டிராக்ஸ் எல்லாம் கொடுத்தேன். இயேசுவை குறித்து சாட்சி சொல்வேன். இல்ல பாத்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டிராக்ஸ் வாங்குறவங்க வாங்கி அதை உடனே மடிச்சு பையில வச்சுக்குவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே கொஞ்சம் தூரத்துல கசக்கி போட்டுருவாங்க. ஒரு சிலர் வாங்க மறுக்குவாங்க, ஒரு சிலர் கிழிச்சியும் போடுவாங்க. இப்படி பல தரப்பட்ட நிலை இருக்குங்க. இந்த உந்துதல் எனக்கு வர்றதுக்கு காரணம், அந்த அமெரிக்காவை தேசத்துல இருந்த இந்த பொலிவியா அப்படின்ற இடத்துல இந்த பால்டா டொனே அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன செய்யறாருனாக்கா, ஆஹ் ஒரு முறை அவருக்கு இந்த பைபிள் ஊழியரா செஞ்சிருக்கிறாங்க, புதிய ஏற்பாடை கொடுத்திருக்கிறாங்க. அவருக்கு அது பிடிக்கவே இல்லை. அப்ப அந்த திருமறை ஒவ்வொன்றாய் அவர் கிழித்து கொண்டே இருப்பாராம். அப்ப கிழித்து கிழித்து போடும்போது அவருடைய கண்களிலே வந்து ஒரு வசனம் வந்துடுது, இந்த இழந்து போனதை தேடவும் மீட்கவுமே மனுஷகுமாரன் உலகத்துக்கு வந்திருக்கிறார். அப்ப இந்த வசனம் அவருடைய கண்களிலே பட்டது. அப்போ அவர் வந்து அந்த ஒவ்வொரு தாளாய் கிழிச்சு கிழிச்சு பைபிள்ல இருந்து பக்கங்களை கிழித்து போட்டவருக்கு இந்த வசனம் அவருடைய கண்களை பட்டு, எனக்காக ஆண்டவர் வந்திருக்கிறாரா, என்னை நேசிக்க ஒருவர் உண்டா அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாருன்னா அந்த அந்த வசனம் அவருடைய கண்களை பட்டவுடனே அதுல ஈர்ப்பு வந்தது. உடனே அவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு பக்கமா எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறார். புதிய ஏற்பாடு முழு இரவு முழுவதும் அவர் ஒரு விளக்கு மெழுகுவர்த்தி வச்சுட்டு என்ன செய்யறார், இரவு முழுவதும் அந்த ஆஹ் புத்தகத்தை அந்த புதிய ஏற்பாட்டை படித்து முடிக்கிறார். விடியற் காலமும் ஒரு புதிய மனிதரா மாறி போறார். பெரிய சாட்சி, பெரிய மாற்றம். அப்போ இயேசுவை அறிந்த பிறகு இயேசுவுக்காக தம்முடைய வாழ்க்கையை அவர் வந்து அர்ப்பணிச்சாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அவருடைய சாட்சி வந்து பாத்தீங்கன்னா உலக நாடு எல்லாமே திரும்பி பார்த்தது, எல்லாருக்கும் அது ஒரு பெரிய ஈர்ப்பு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் அமெரிக்கா தேசத்திலும் மட்டுமல்ல அர்ஜென்டினா பகுதியிலும் சென்று அங்கிருந்த மிஷினரிகளோடு இணைந்து திருப்பணிகளை செய்திருக்கிறார். ஆண்டவர் அறியாத எத்தனையோ பேருக்கு அவர் என்ன பண்ணாரா, சாட்சிகளாக இருந்திருக்கிறாருங்க. அதாவது ஒரு ஆத்துமா கூட அழிந்து போகக்கூடாது, இது ஆண்டவருடைய விருப்பமா இருக்கு. ஆகவே ஆண்டவருடைய வருகை நாள் சமீபமா இருக்கிற நேரத்திலே நாமும் துரிதமாய் செயல்படுவோம். இயேசுவுக்காக மக்களை ஆயத்தப்படுத்துவோம். முதலாவது நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம், பிறரும் அந்த மகத்துவமான படிக்கு நாம் ஆயத்தப்படுவோம். ஆண்டவர் இயேசுவின் வருகையிலே நம்ம எல்லோரையும் ஆண்டவர் நம்மண்டை அழைக்கின்றார். ஆகவே இயேசுவை சந்திக்க ஆயத்தப்படுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வருகைக்காக நாங்கள் ஆயத்தப்பட நீர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.